பொங்கலுக்கு நமக்கு மூவாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. ச்சே, எவ்வளவு பெரிய ஆஃபர், இதை நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. கடந்த ஐம்பது வருடங்களாக நம்ம தமிழகம் கிட்டத்தட்ட நான்கரை லட்சம் கோடி கடன்ல இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த நாலு வருஷம், அதாவது இந்த திமுக அரசுல எத்தனை கோடி தெரியுமா வாங்கியிருக்கிறாங்க? அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணும். இதையும் தாண்டி பல விஷயங்கள் நம்ம ரொம்ப உள்நோக்கி பார்க்க போறோம். சோ எங்க sigappu Nada சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்துல என்னமோ நீ சொன்னீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஒவ்வொருத்தர் மேலையும் மூன்று லட்சம் கடன் இருக்கு. அதாவது இந்த தமிழக அரசு இந்த நான்கு வருஷத்திலே பாத்தீங்கன்னா நான்கு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது ஐம்பது வருடமா இருந்த கடனை இவங்க நாலே வருஷத்துல வாங்கியிருக்காங்க. அதை சரி கட்டுறதுக்கு தான் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்ப நீங்க அந்த மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை திமுக அரசு இல்ல, ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் வரவே மாட்டார், இனிமே திமுகவே இல்லைன்னு அவங்க வேற நாட்டுக்கு ஓடி போனாலும் கூட உங்க மேல அந்த மூன்று லட்சம் கடன் இருக்கும். எக்ஸ்ட்ராவா இவங்க நாலரை லட்சத்தை இது பண்ணாங்கல்ல, அதோட சேர்த்து உங்களுக்கு ஆறரை லட்சம் கடன் ஒவ்வொருத்தர் மேலையும் இருக்கும். இது எனக்கோ உங்களுக்கோ கிடையாது, எல்லாருக்குமே இந்த கடன் வந்து ரொம்ப நிபந்தனையா கட்டணும் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல வந்து நிற்கும். அதற்கு வந்து இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அதுக்குதான் நீங்க மூவாயிரம் ரூபாய் வாங்குனீங்களே, அதுக்குதான் நாங்க அதை கொடுத்தோம்னா இதை கொடுத்தோம் அப்படின்னு சரி கட்டுறதுக்கு தான் இந்த லேப்டாப் திட்டம், இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறது எல்லாமே. இதுல பல பேர் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோடனே பயங்கரமா சந்தோஷமாயிட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, போன பொங்கலுக்கு காசே கொடுக்கல. அதற்கு ஆயிரத்தி ஐநூறு, இதற்கு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டுத்துக்கும் சேர்த்து மூவாயிரம் சரியா போச்சு. ஆனா நீங்க அதை நம்பாம மறுபடியும் திமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு இறங்கி இருக்கிறது மிகவும் கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு சில பேர் என்ன கமெண்ட் போடுறாங்கன்னா, காசை வாங்குறத வாங்கிக்கோங்க, ஆனா நாங்க தாவேக்காக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு சில பேர் இருக்கிறாங்க. உங்க மேல ஆறு லட்சம் கடன் சொல்றதுக்கு நான் என்ன லூசா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கு தான் நான் சர்வேயோட வந்திருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா, அதாவது சுதந்திரத்துல இருந்து இப்ப வரைக்கும் மாநிலத்தோட கடன் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு இருந்திருக்குன்னா நான்கு புள்ளி எண்பது லட்சம் கோடி. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஜஸ்ட் நாலே வருஷத்துல எவ்வளவு ஆகியிருக்கு பாத்தீங்கன்னா மூன்று புள்ளி பதினான்கு முதல் மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் கோடி வரை உயர்ந்துள்ளது. இப்ப என்ன மேட்டர் அப்படி பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் அறிக்கையின்படி மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் மாநிலத்தின் மொத்த கடன் சுமார் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று லட்சம் கோடியை தொடும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் சுமார் மூன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி வரை கடன் வந்து கூடியிருக்கு. இதனாலதான் சொல்றேன் மூவாயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு. ஆனா அதுவே தெரியாம உங்களுக்கு கொடுக்குற இலவசத்தை மட்டும்தான் கவனிக்கிறீங்களே தவிர நம்ம மேல எவ்வளவு கடனை திணிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது லயோலா எலெக்ஷன் சர்வே இவங்க என்ன எடுத்திருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, திமுக தான் ஃபர்ஸ்ட் வருவாங்களா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி பிடிக்க போறது இவங்க தானாமா, அதுக்கப்புறம் வந்து தவெக வந்து வருவாங்களாமா. அதாவது இந்த இடத்துல என்ன சந்தேகம் வருதுன்னா, இன்னும் யாருமே கூட்டணியை பத்தி தெளிவா வெளியே சொல்லவே இல்லை. கூட்டணி பத்தி தெளிவா வெளியே சொல்லாதப்ப எப்படி இவங்க வந்து எடுக்கிறாங்க? அதாவது டிஎம்கே இன்னும் ஸ்பெஷலா இவங்களுக்குன்னு ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க போல, அதுதான் இப்படிப்பட்ட ஒரு சர்வே வருது.
ரெண்டு அதிமுக தாவேக்குள்ள போட்டிய தேர்தல் இந்த வர சட்டமன்ற தேர்தலுக்கு முடிய ஆட்சி பிடிப்பது ஏறத்தாழ கிட்டத்தட்ட திமுக உறுதிப்படுத்ததா எடுத்துக்கலாம். சோ தவெக ஆட்சி பிடிக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒரு கால் அதிமுக தவெக ரெண்டு பேரும் ஒண்ணு செஞ்சா கூட திமுக தான் பிளஸ் அமையிருக்கு. ஏன்னா
இப்ப இந்த கூட்டணி பத்தி பார்க்கும்போது நம்ம முக்கியமா தாவேக்காவோட விஷயத்த பேசியே ஆகணும். ஏன்னா தாவேக்காவோட கட்சியில எல்லாமே பிற கட்சியில இருக்கிற பெரிய பெரிய மூத்த தலைவர்கள் வந்து சேருறாங்களே தவிர இந்த கட்சியில யார் கூட்டணி போட போறாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான பார்வையே இல்லை. ஆனா நேற்று ஒரு சில விஷயங்கள் நான் ரிசர்ச் பண்ணும்போது என்ன தெரிய வந்ததுன்னா, கண்டிப்பா டிடிவி தினகரன் சேர்வாரு, அதே மாதிரி ஓபிஎஸும் இந்த கட்சியில வந்து சேர்ந்துப்பாரு. இதையும் தாண்டி தேமுதிக, அதாவது விஜயகாந்த் கட்சியும் கண்டிப்பா சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா பிரபாகரன் அவர்கள் என்ன நேற்று இன்டர்வியூல சொல்லியிருக்காருன்னா, ஒன்பதாம் தேதி எல்லாரும் போய் ஜனநாயகன் படம் பாருங்க, நான் அதே மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் விஜய் அப்பப்ப கடிந்து கடிந்து பேசின பிரபாகரன் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. சோ கண்டிப்பா இந்த பொங்கலுக்கு முன்னாடி பெரிய அப்டேட் வரப்போது, தவெக கட்சியும் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியில நிக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது இந்த சிபிஐ விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நோக்கி போயிட்டே இருக்கு. இதுல யாருக்கு சாதகமா வரும் அப்படிங்கிறது தெரிய வரல. ஏன்னா நமக்கு ரீசெண்டா நடந்த பாண்டிச்சேரி விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதுல வந்து ஈஷா சிங் அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் வந்து பெண் சிங்கமா வந்து கர்ஜித்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்கள டெல்லிக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. இப்ப இதுக்கும் இந்த கரூர் சிபிஐக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஜேபிக்கும் தாவேக்காக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னா ஏன் ஈஷா சிங்கை டெல்லிக்கு அனுப்பணும்? ஸோ கண்டிப்பா இது தாவேக்காக்கு சார்ந்துதான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி ஜனவரி பனிரெண்டாம் தேதி விஜய் அவர்கள் நேர்ல ஆஜராகி நிஜமாக என்ன நடந்துச்சுன்னா அவரு சார்பில் ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிபிஐ தரப்பு சொல்லுது. ஏன்னா விஜய் அவர்களை இப்ப வரைக்கும் ஒரு செகண்ட் கூட யாருமே வந்து நேரலையில வந்து விசாரிக்கவே இல்லை. அது நம்ம ரொம்ப உற்று பார்க்கணும். ஏன்னா பிஜேபிக்கும் தாவேக்காக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாதப்ப எப்படி இவருக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கும் போது டக்குன்னு பிஜேபி உள்ள வந்து எல்லா விஷயங்களும் செய்யறாங்க. பிஜேபி என்ன அவ்வளவு ஒரு முட்டாளான கட்சியா தமிழகத்துல இன்னொரு கட்சி வளர்ந்து நம்ம வேடிக்கை பார்க்கணும்னு, அப்ப இதற்கு பின்னாடி என்னவோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேசுறாங்க. ஏன்னா பல பேர் என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ்லாம் தாவேக்காவோட இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா பிஜேபியோட நேச்சுரல் அலையன்ஸ்ல ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு, ஆனா அபிஷியலா இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது இன்னொரு விஷயம் சொல்ல போறேன், அதுதான் பராசக்தி ஆடியோ லான்ச். நேற்று டிஆர்பி அப்சல்யூட்லி ஜீ தமிழுக்கு தான் வந்து வரும். ஆனா பத்து தடவை ஆட் போட்டு போட்டு கொன்னுட்டாங்க. அதனால விஜய் அவர்களோட ஸ்பீச் பல பேரும் பார்க்காம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா இந்த பக்கம் பார்க்கும்போது இங்க பெருசா ஆடு கூட போடல. ஸ்ரீலீலா பேசினதுக்கு தான் ஆடே போடாம அவங்க பேசுனது ஒரு ஆடா போய் முடிஞ்சது. என்ன சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீலீலா சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி சிவகார்த்திகேயன் படம் வந்து கண்டிப்பா வெற்றி பெறும், ஏன்னா அதுல நானும் இருக்கேன். இதே மாதிரி பகவத் கேசரி, அதாவது ஜனநாயகனோட ஒரிஜினல் வெர்ஷன் பகவத் கேசரி நீங்க எல்லாரும் போய் பார்க்கணும். எப்பவுமே ஒரிஜினலுக்கு தான் எல்லா பவரும் இருக்கு, டூப்ளிகேட்டுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களை மறைமுகமா தாக்கியிருக்கிறாங்க.
அதாவது இந்த தெலுங்கர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா வந்து இன்னைக்கு வேற மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் மீம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு சில விஷயம் நடந்தாலும் இங்க பிஜேபியோட வாசனையும் அப்பப்ப நமக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த தமிழக அரசுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு யாருக்குமே புரியல. எல்லாரும் இலவசம் காசு அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக மயங்கி போயிருக்கிறோம். ஆனா உள்ள போய் உற்று நோக்கி பார்க்கும்போதுதான் இத்தனை விஷயங்கள் நமக்கு எதிராக நடக்குதுன்னு தெரியும். இது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல எல்லாரும் இளைஞர்கள் முன்ன போய் சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா எல்லாரும் நம்மள பின்னுக்கு இழுக்கிறாங்க. இதுல இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற ஒரு நபர் வந்து என்ன வீடியோ போடுறாரு அப்படிங்கறத போய் பார்த்துட்டு வாங்க.
சானிட்டரி நாப்கின் வாங்குறதுக்கு ஊர்ல வந்து பொம்பளைங்க பிள்ளைங்கலாம் எவ்வளோ வந்து மூடி வச்சுட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி வந்து அந்த ஒழுங்கா வந்து ஹைஜீன் ஃபாலோ பண்ணப்படுறது இல்லை, எப்படி அவங்க ச- சங்கடப்பட்டுட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு புதுப்பட்டுச்சு. இதெல்லாம் சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்தவனா எனக்கு காமாக்கியம்மா எந்த மயிரம்மாவும் தெரியாது. கடவுளுக்கு நீங்க நாலு நாளா ரெஸ்ட்ல, அது காலம் பூரா அது ரெஸ்ட்ல தான் இருக்கும். அது ஒரு மயிர் இங்க பண்ணாது.
அதாவது பெரியார பத்தி தப்பா பேசுற உடனே அந்த சாமியை எவ்வளவு கேவலமா பேசுறீங்க. அதாவது சங்கி என்ன பண்றாங்க, போய் சாமி சிலைகளை உடைக்கிறாங்க, கிறிஸ்துமஸை கொண்டாட விட மாட்டேங்கிறாங்க, முஸ்லிம்ஸை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பேசுற இவங்க தான் ஹிந்து சாமியை வந்து அசிங்கமா பேசுறாங்க. அப்போ உங்களுக்கும் சங்கிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இவங்களெல்லாம் பார்க்கும்போது பெரியார் பேரன் பேத்திகளை மாதிரியா இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. எல்லாருமே ஒரு மதவெறி பிடிச்சவங்க தான். அதை எப்படியாவது திணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது அதிகமா மதவெறி பிடிச்சவங்களும் இங்க தப்பானவங்க தான். இங்க வந்து ஒரு மதத்தை மதிச்சு இன்னொரு மதம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு மிதிக்கிறதும் தப்பானவங்க தான். அந்த மாதிரிதான் இன்றைய இளைஞர்கள் இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க. சோ இவங்களை நம்பி நீங்க கண்டிப்பா அவங்க பின்னுக்கு போயிடக்கூடாது. இளைஞர்கள் எல்லாரும் இன்னைக்கு அரசியல்ல தெள்ள தெளிவா வந்து பேசுறாங்க. ஆனா அந்த தெள்ள தெளிவுலையும் ஒரு சில மதவாத சிந்தனைகளை உட்கொள்கிறாங்க அப்படிங்கிறத இங்க நான் தெளிவா சொல்லிக்கிறேன். சோ இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்க்கும்போது உங்களுக்கு தமிழக அரசியல என்னென்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். சோ இது போன்ற பல வீடியோக்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்க sigappu Nada சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணிக்கோங்க.